ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் என்றதுமே நம்மளுடைய நினைவுக்கு வருவதை வந்து வாசலில் வந்து போட்டப்பட்டிருக்கும் வந்து அழகான கோலங்கள் தான். மற்ற நாட்களில் வந்து வாசலில் வந்து கூட்டி கோலம் போட வந்து சோம்பேறித்தனப்படுபவர்கள் கூட இந்த மார்கழி மாதம் வந்துவிட்டால் வந்து அழகான வாசலில் வந்து கோலம் போட்டு விடுவார்கள். ஆனால் வந்து ஒரு சில பேர் வந்து மார்கழி மாதம் இரவு நேரத்திலேயே வந்து வாசலில் வந்து கோலம் போட்டு விட்டு உறங்க செல்வார்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. மார்கழி மாதம் அதிகாலை வேளையில தான் எழுந்து வாசல் கூட்டி தண்ணீர் தெளித்து கோலம் போட வேண்டாம். அதன் மூலம்தான் நம்மளுடைய வீட்டிற்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி மார்கழி மாதத்தில் இரவு நேரத்தில் கோலம் போட்டுட்டு நீங்கள் தூங்கினீங்கன்னா எந்த பயனுமே உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அந்த மார்கழி மாதம் வந்து நிலைவாசலில் சாணம் தெளித்து கோலம் போடுவது வந்து லக்ஷ்மி கடாட்சம், இது நம்மள எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் வந்து இன்று சாணம் வந்து இருக்கும் இடத்திற்கு வந்து தேடியெல்லாம் சென்று அதை வந்து கொண்டு வந்து தண்ணியில எல்லாம் கரைத்து வந்து தெளிக்கும் அளவிற்கு நமக்கு வந்து நேரமும் இருக்காது, பொறுமையும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அப்பார்ட்மெண்ட்டில் வந்து இருக்கிறவங்க எல்லாம் வந்து வெளியில் வந்து டயல்ஸ் எல்லாம் ஒட்டி தரைகள் தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலேயும் நாம் வீட்டிற்குள்ளே வந்து மகாலட்சுமி குடிக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்வதா? முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் வந்து மஞ்சள் கிழங்கு, 2 ஏலக்காய், அது மட்டும் இல்லாமல் 10 பச்சை காய்ப்புறம், 2 துண்டு கிராம்பு, இந்த பொருட்களை எல்லாம் வந்து போட்டு வந்து கொரகொரப்பாக வந்து அரைத்து கொள்ளுங்கள். வாசனை நிறைந்த ஒரு பொடி உங்களுக்கு வந்து கிடைக்கும். அரை பக்கெட் தண்ணீரில் வந்து ஒரு ஸ்பூன் அரைத்த இந்த பொடியை போட்டு வந்து இப்போது வந்து இந்த தண்ணீரில் வந்து கொஞ்சமாக கல் உப்பு போட்டு நன்றாக கலந்து இரவே வந்து இந்த தண்ணியை வந்து தயார் செய்து வெட்ட வெளியான இடத்துல வந்து வைத்து விடுங்கள். திறந்தபடி உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் வந்து வெளியில் வந்து பால்கனியிலேயோ வைத்து விட்டு மறுநாள் வந்து காலையில் எழுந்து இந்த தண்ணீரை வந்து வீட்டு வாசலில் வந்து தெளித்து கூட்டி பிறகு வந்து நீங்கள் கோலம் போட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் வந்து அத்தனை அழகாக வந்து கிடைக்கும். சாணம் தெளித்து கோலம் போட்டால் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குமோ அதே பலன் வந்து இந்த தண்ணீரை வந்து தெளித்து கோலம் போடும்போது நிச்சயம் வந்து கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உங்கள் வீட்டு முன்பு வந்து டைல்ஸ் தான் இருக்கிறது, இந்த தண்ணீரை தெளித்து கோலம் போட முடியாது என்றால் வந்து மாப்பை இந்த வந்து தண்ணீரில் நனைத்து இந்த டைல்ஸை வந்து துடைத்து விட்டு பிறகு வந்து அழகாக கோலம் போடுங்கள். ஆனால் தினம் தினம் வந்து புது தண்ணீரை எடுத்து இந்த பொடியை வந்து கலந்து பயன்படுத்த வேண்டும். மார்கழி மாதம் 30 நாளும் வந்து இதே போல் வந்து நீங்கள் பின்பற்றலாம். மார்கழி மாதம் 30 நாளுமே உங்கள் வீட்டு வாசலில் வந்து இந்த தண்ணீரை வந்து தெளிக்க நேரம் இல்லை, கோலம் போட நேரம் இல்லை என்றாலும் சரி, மார்கழி மாதம் வரும் வெள்ளிக்கிழமையில மட்டுமாவது மேலே சொன்ன இந்த தண்ணீரை வந்து நிலைவாசலில் வந்து தெளியுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் மன கஷ்டம் அனைத்தும் தீரும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவினை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.